ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, என்னுடைய porter பயணம் எப்படி தொடங்கப்பட்டது, எப்போது தொடங்கப்பட்டது, அதே மாதிரி எப்படி நிறுத்தப்பட்டது, எதற்காக நிறுத்தப்பட்டது அப்படிங்கிறத அந்த வீடியோ சொல்ல போகிறேன். ஓகேங்களா? நீங்கள் நம்ம சேனலை நான் போட்ட டெலிவரி வீடியோலேருந்து பார்த்துட்டு இருக்கேன்னா, ஸோ இந்த வீடியோ கீழே வந்து எஸ்ன்னு சொல்லுங்கள். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்க்குறீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நோன்னு சொல்லுங்கள். ஓகேங்களா? Okay right. இப்போ நான் வந்து என்னுடைய porter பயணம் எப்போது தொடங்கப்பட்டது அப்படிங்கிறத பார்த்துடலாம், எப்படி தொடங்கப்பட்டது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து என்னுடைய porter பயணம் தொடங்குது, பிப்ரவரி மாதம் தொடங்குது. ஓகேங்களா? எப்படி வந்து தொடங்கப்பட்டது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு வந்த புதுசில் வந்து என்கிட்ட இருக்கிறது என்ன வண்டி தெரியுமா? நான் எடுத்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா உங்கள் இப்போ நிறைய பேர் தெரியுமா தெரியல, தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், டிவிஎஸ் எக்ஸல் தெரியும்னு நினைக்கல. ஸோ அந்த டிவிஎஸ் எக்ஸலில் தான் என்னுடைய porter பயணம் தொடங்கப்பட்டது. அந்த டிவிஎஸ் எக்ஸல் என்னுடைய porter பயணம் தொடங்க முடியுமா முடியாதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எனக்கு இருந்தது. நார்மலாக வந்து கியர் பைக்கில் வந்து ஓட்டிகிட்டு இருந்தாங்க எல்லாருமே. ஸோ முதல்ல சொல்கிறேன், ஃபஸ்ட்டு எனக்கு எப்படி அந்த ஐடியா கிடச்சது பார்த்தீங்கன்னா, போர்ட்டரில் வந்து பெரிய வண்டியெலாம் போகும், இந்த டாடா ஏஸ் அந்த மாதிரி பெரிய வண்டியில் போகுமா? அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த porter அந்த வண்டியில் வந்து ஒரு லோகோ ஓட்டியிருப்பாங்க. அதில் வந்து டூ வீலர் படம் போகும்போது பார்த்தீங்கன்னா பின்னாடி சீட்டில் வந்து அந்த எக்ஸல் மாதிரி தான் இருக்கும் பார்க்குற. அந்த இமேஜை பார்த்தா எக்ஸலில் பாக்ஸ் பார்சல் பாக்ஸை வச்சு கட்டி கொண்டு போன மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் ஒரு ஐடியா இருந்துச்சு. சரி ரைட்டு, நம்ம வந்து போர்ட்டலில் எப்படி ஜாயின் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நீங்களாம் யூடியூப்பில் தேடிருப்பீங்க. நான் யூடியூப்லலாம் தேடவே இல்லை. நான் யூடியூப்பில் அந்த மாதிரி சர்ச் பண்ணதும் கிடையாது. ஓகேங்களா? இப்போ நீங்கள் எல்லோரும் வந்து என்னுடைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு சந்தேகம் இருக்கும், என்னோட சந்தேகம் கேட்டிருப்பீங்க. அந்த நேரம் வந்து நான் எதுவுமே அதை பற்றி தெரியாது, இப்படி தேடலாமா அப்படிங்கிற ஒரு ஐடியா கூட எனக்கு கிடையாது. ஓகேங்களா? ஸோ அந்த நேரம் இருந்துச்சுன்னா கூட எனக்கு தெரியாது. நான் போட்ட டைமில் வந்து போட்டது எனக்கு முன்னாடியே யாரும் தமிழில் போட்டிருந்தாங்கன்னா கூட எனக்கு தெரியாது. அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, முதல் முறை என்னுடைய ப்ளே ஸ்டோர் ஆப்பில் அந்த porter porter டிரைவர் அப்படிங்கிற ஒரு ஆப்பை வந்து நான் என்ன பண்ணுறேன்னா இன்ஸ்டால் பண்ணி அதில் கேட்குற டாக்குமெண்ட்ஸ்லாம் அப்லோட் பண்ணுறேன். எனக்கு ஒரு சந்தேகம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டிவிஎஸ் எக்ஸலோட ஆர்சி புக்கை வந்து எடுத்துப்பாங்களா, அப்செட் பண்ணுவாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருந்துச்சு. சரி ரைட், அதில் கேட்குற டிரைவிங் லைசன்ஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆர்சி புக்கு, அதாவது வண்டியோட ஆர்சி புக்கு, அப்புறம் ஆதார் கார்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா பேன் கார்டு, பேங்க் பாஸ்புக், இது எல்லாமே கொடுத்தாச்சு. நான் கொடுத்த புதுசில் பார்த்தீங்கன்னா எனக்கு டி டூ வீலருக்கு பார்த்தீங்கன்னா போர்ட்டலில் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா அப்லோட் பண்ணி ஃபோர் டேஸில் வந்து என்ன பண்ணாங்கன்னா ஆக்டிவேட் பண்ணி கொடுத்தாங்க. அப்போது வந்து ஜாயினிங் வந்து ஃப்ரீ. ஓகேங்களா? காசு கட்ட தேவையில்ல. இப்போல்லாம் அதுக்கு ஜாயினிங் ஃபீஸ்லாம் இருக்குது. ஓகேங்களா? நான் ஆன்லைனில் தான் பேமெண்ட் இது பண்ணேன், ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி போனேன். நான் porter ஆஃபீஸ்க்கு போகலை, porter ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஓகேங்களா? ஸோ அப்படி ஒரு நிலமையில இருந்தவன் தான் இன்றைக்கி வந்து நிறைய வீடியோஸ்லாம் உங்களுக்கு பண்ணியிருக்கேன், நீங்களும் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி அப்லோட் பண்ணி அப்புறம் நாலு நாள் கழிச்சு எனக்கு ஆக்டிவேட் ஆகி எனக்கு ஒரு கால் வந்துச்சு porter கஸ்டமர் கேர்லேருந்து. அப்புறம் வந்து ஓட்டிக்கலாம் சொல்லிட்டாங்க. அப்போ வந்து அந்த நிறுவனத்தில் வந்து யூனிஃபார்ம் இருக்குது, பேக் இருக்குது, எதுவுமே சொல்லவே இல்லை. ஸோ நார்மலாக வந்து நம்ம வந்து ஒரு நார்மலான ஒரு பீப்புள், இப்போ நம்ம வீட்டில் நீங்கள் என்ன ட்ரெஸ் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அதே ட்ரெஸ்ஸை போட்டு வெளியே ஓட்ட போயிடலாம். பேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்சல் கொண்டு போகிறதுக்கு, பார்சல்னால் பார்சலை கொண்டு பேக்கில் வைக்க முடியாது. ஒரு சில திங்ஸ் கொடுப்பாங்க, ஃபுட்டு அங்கே போர்ட்டர்லேயும் வந்து ஒரு வீட்டில் இருந்து இன்னொரு வீட்டுக்கு கொண்டு போகிறதுக்கு ஃபுட்டு கொடுப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொரியர் கொரியர் மாதிரி ஏதாச்சும் ஒரு க கவரு, அவங்க தேவைக்கு என்னென்ன பொருளை கொண்டு கொடுக்க முடியுமோ கொடுக்கலாம். ஆனால் அப்போ பார்த்தீங்கன்னா போர்ட்டரில் வந்து இருபது கிலோ அலௌடா, அது கூட எனக்கு தெரியாது. உண்மையில சொல்ல போனால் டூ வீலரில் இருபது கிலோ அலௌடு அப்படிங்கிற ஒரு இது கூட எனக்கு தெரியாது. அதுக்கு மேலே கூட நான் வாங்கிட்டு போயிருக்கேன். ஸோ அது தெரியாமல் இருபத்தஞ்சி கிலோ, முப்பத்தஞ்சு கிலோ, நாற்பது கிலோ அப்படிங்கிற பொருளெல்லாம் கொண்டு வந்துச்சு டெலிவரியும் பண்ணியிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா மூட்டையை கொடுத்து விடுவாங்க. நம்ம எக்ஸலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும்ல, எக்ஸலை வந்து ஃப்ரண்ட்லேயும் வச்சுக்கலாம், பேக்லேயும் வச்சு கட்டிக்கலாம். ஸோ அதனால் வந்து அவங்க கொடுக்குறத நான் என்ன பண்ணுறது, வாங்கி வச்சு கட்டிக்கிறது. ஒரு சிலவங்களாம் சொல்லுவாங்க, எக்ஸல் நம்ம போன உடனே இப்போ நினைப்பாங்க, என்ன ப்ரோ எக்ஸல் வந்திருக்கீங்களா, எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குமே, உங்களுக்கு நாங்கள் எங்களுக்கு வந்து இந்த மாதிரி வண்டி தான் தேவை அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு புரியாது. அப்போ தான் தெரியும் லோடாக ஏற்றுவாங்க, முன்னாடி முன்னாடி ஏற்றி விடுவாங்க. என்ன பண்ணுறது, தெரியாமல் ஓட்டின தருணம், யாருக்கிட்டையும் பழக்கம் இல்லாத தருணம், அதை பற்றி தெரியலை. அப்படி ஏற்றி கொண்டு போய் டெலிவரி பண்ணியிருந்தேன். ஸோ அந்த டிராஃபி எல்லா டைம் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி டெலிவரி மூட்டை ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், அந்த மாதிரி கொண்டு போயிருப்பேன். அப்புறம் வெயிட் இருக்கும், அரிசி மூடை இருக்கும். ஒரு சில வீடியோஸ் வந்து நான் யூடியூப்பில் பண்ண ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா, அது நான் கடைசி சொல்கிறேன். ஸோ எப்போ பண்ண ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா, அந்த பண்ணும்போது தான் லாஸ்ட்டாக கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ் வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ண ஆரம்பித்தேன். எப்படி அது ஐடியா தோணுச்சு இந்த யூடியூப்பில் இந்த வீடியோ போடுறதுக்கு தோணுச்சு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நிறைய பிரச்சனை சந்திக்க முடிச்சல. இந்த மாதிரி ஓவர் வெயிட்டு, அப்புறம் வந்து ச க இது சம்மந்தம் வைக்க முடியாத ஒரு பொருளெல்லாம் கொடுத்துட்டு கேட்டால் கொண்டு போவாங்க அப்படின்னு சொல்கிறது நமக்கு தெரியாது. சரி ரைட் கொண்டு போவாங்கன்னு சொல்லி கொண்டு ஏற்றிட்டு போகிறது அப்படிலாம் இருந்தேன் நண்பா. அது உண்மையில நான் அப்படி இருந்ததா இன்றைக்கி வந்து உங்களுக்கு அந்த தெளிவான விளக்கம் கொடுக்குறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அனுபவப்பட்டு தான் கொடுக்குறேன் தவிர யாரும் சொல்லி எனக்கு கொடுக்கல, ஓகேங்களா. இந்த மாதிரி நிறைய ஓட்டியிருந்தேன். இப்படியே என்னோட பயணம் தொடங்கப்பட்டது. ஒரு நாளைக்கு நான் எத்தனை மணி நேரம் லாகின்ல இருப்பேன் பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட பத்து மணி நேரம் லாகின்ல இருப்பேன். காலையில் பத் பத்து மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் நைட்டு பத்து மணி வரைக்கும் அந்த போர்ட்டர்லேயே தான் இருப்பேன். ஆன் ஆஃப் பண்ணல ஆஃப்லைனே போகாது. சாப்பிட்றதெல்லாம் எப்படி சாப்பிடுவீங்கன்னு கேட்டிங்கன்னா, அப்படியே விட்டுட்டு டீ காப்பி வடை ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டு மதிய நேரம் சாப்பாடு சாப்பிடுவோம். அப்போவும் ஆனில் தான் இருக்கும். சாப்பிட்டுட்டு அப்படியே போகிறது தான். கிட்டத்தட்ட அந்த டைம் நல்லா இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு ஆறு ஏழு ஆறு மாதம் வரைக்கும் நல்லா நல்லா தான் இருந்தது. ஆர்டர்லாம் நல்லா கொடுத்தாங்க. ஒரு நாளைக்கு தௌசண்ட் மேலே ஏர்ன் பண்ணணும் போர்ட்டரில். யூனிஃபார்ம் கிடையாது, ஓகேங்களா. அப்புறம் கமிஷன் பார்த்தீங்கன்னா, அப்போ போர்ட்டரில் வந்து நூறுரூவாய்க்கு எடுத்தோம்னா பத்து ரூபா கமிஷன், ஓகேங்களா. பத்து பர்சன்டேஜ் கமிஷன் அவங்களுக்கு. நூறுரூவா நம்ம ஒரு ஆர்டர் எடுக்கோம், கேஷ் ஆன் டெலிவரி எடுக்கிறோம், இல்லைன்னா ஆன்லைன் பேமெண்ட் எதாக இருந்தாலும் வந்து நமக்கு என்ன பண்ணுவாங்கன்னா பத்து ரூபா பிடிப்பாங்க. தொண்ணூறுரூவா நமக்கு வரும், பத்து ரூபா போர்ட்டருக்கு, ஓகேங்களா. அது போயிடும். அப்படி இருந்துச்சு. நமக்கு தினமும் கையில் காசு வாங்கி வாங்கி பழக்கமாக என்னாச்சுன்னா, சரி ரைட்டு பார்சல் சர்வீஸ்னா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்தோம். இது நல்லா போய்கிட்டு இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாதம் கழிச்சு அப்படியே வந்து போர்ட்டலில் வந்து என்னாச்சுன்னா டல்லாச்சு. நிறைய பேர் வந்து என்ன என்ன ஓட்ட ஆரம்பிச்சாங்களான்னு தெரியல. போர்ட்டலில் வந்து வர்ற ஆர்டர்லாம் கம்மியாயிட்டு, இல்லை கஸ்டமர் புக் பண்ணலன்னு தெரியல. ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் லாகின்ல இருந்தால் ஐநூறுரூவா, நானூற்றம்பது ரூபா. அந்த நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவா பார்த்தீங்கன்னா ஒன்று ஒரு ஆர்டராக இருக்கும், இல்லைனா ரெண்டு ஆர்டராக இருக்கும், மிக்ஸ் பண்ணி வர மாதிரி இருக்கும்.
அந்த மாதிரி தான் இருந்துகிட்டு இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து ஸோ என்ன பண்ணலாம், நமக்கு வந்து ரெகுலரான ஒரு ப்ராஃபிட் வேணும். ஓகேங்களா? ஸோ அப்படியே சமாளித்து ஓட்டணும். ஸோ ஆறு மாதம் தானே, சரி ரைட்டு, இந்த மாதம் டல்லாக இருக்கும், சரி பரவாயில்ல அடுத்த மாதம் ஓட்டுவோம், அடுத்த மாதம் நல்லா ஓரளவுக்கு நல்லா கிடைக்கும் ஏர்னிங்ஸ் அப்படின்னு நினச்சி ஓட்டணும். அடுத்த மாதமும் டல்லாக கொஞ்சம் டல்லாக இருக்கா, சரி அதுக்கடுத்த மாதம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இதிலேயே ஓட்டி பார்த்துட்டு இதிலே பழகிட்டு இதை விடுறதுக்கு மனசு வரல. சரி இன்னும் கொஞ்சம் போகலாம், இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு மாதம், ஒரு மூணு மாதம் டல்லாக இருக்குமே, ஸோ அதுக்கப்புறம் அடுத்த மாதம் கரெக்டாயிரும் அப்படி பார்த்தா கிட்டத்தட்ட வந்து ஒன் இயர் ஆயிடுச்சு. ஒன் இயர் ஆகிக்கும் பார்த்தீங்கன்னா என்னாச்சுன்னா ஆர்டர் வந்து வந்த பாடு இல்லை. காரணம் பார்த்தீங்கன்னா ஆர்டர் வந்து வர வரதான் செய்யுது, ஆட்கள் வந்து இன்னமும் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஆட் ஆகிறாங்க, அதில் வந்து ஆட் ஆகிட்டே இருக்காங்க. ஆட் ஆக ஆட் ஆக என்ன ஆகும்னா ரெகுலராக ஓட்டுறவங்களுக்கு ஆர்டர் கிடைக்காது, பார்ட் டைமாக ஓட்டுறவங்க ஒரு சிலவங்களும் ஆட் பண்ணிக்கிறாங்க கம்பெனியில். ஏன்னா வந்து யூனிஃபார்ம் கிடையாதுல்ல, கம்பெனி ஒர்க் போகிறவங்க கூட என்ன பண்ணுறாங்கன்னா சாயந்தரம் வந்து அந்த ஆப்பை ஆன் பண்ணிவிட்டு வர்ற ஆர்டர் எடுத்துகிட்டு அப்பாட்டு கிளம்பிடுறாங்க. ஒரு ஐநூறுரூவா இரநூறுவாயோ முந்நூறுவாயோ கிடச்சிருது. யார் என்ன ஓட்டுறானே தெரியாது, ஏதோ வீட்டு தேவைக்கு ஏதோ பொருள் கொண்டு போகிற மாதிரி போயிட்டு இருப்பாங்க. அப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. ஸோ அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லாத பொருளாக இருந்தால் என்ன பண்ணியிருக்காங்க, கேன்சல் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணுறோம், கற்றுக்குறோம், லேர்ன் பண்ணுறோம். அதுலேருந்து கற்றுக்கிட்டு ரைட்டு இருபது கிலோ தான் அலவுடு அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிற முதல்ல தெரிஞ்சுக்க வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கம்ஃபர்டபுள் இல்லாத பொருளை வந்து கொண்டு போகக்கூடாது, அது தெரிஞ்சுக்க வருது. ஸோ இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து என்ன பண்ணால் வர ஆர்டர் வந்து நமக்கு பிடிக்கலன்னா இந்த மாதிரி செட் ஆகாதுன்னா ஸோ இது கொண்டு போக முடியாது, கஸ்டமர் கேருக்கு இன்ஃபார்ம் பண்ணணும். கஸ்டமருக்கு இன்ஃபார்ம் பண்ணால் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஆர்டர் கேன்சல் பண்ணி கொடுப்பாங்க, நமக்கு ஒரு இருபது ரூபா கிடைக்கும் பிக்கப் பாயிண்டில் போயிட்டு. ஓகேங்களா? பிக்கப் பாயிண்ட் போக மாட்டே அதை கேன்சல் பண்ண முடியாது. அப்படி பண்ணால் உங்கள் மேலே பெனால்ட்டி போட்டுருவாங்க. ஓகே, உங்கள் ஐடியா பிளாக் பண்ணுவாங்க, என்னாலும் பண்ணுவாங்க. அது மிந்தியை வச்சு தான் இருக்க தான் செய்யுது, அதே காலத்து தான் மிந்தியை வச்சு. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுறேன், இப்போ இருக்கட்டு. ஸோ இப்போ வந்து இப்படியே வந்து ஒன் இயர் முடிஞ்சுது. அடுத்து ஸ்டார்ட் பண்ணி பார்த்தா அது சுத்தமாக முடிஞ்சிச்சு, அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் யூனிஃபார்ம் கொண்டு வரேன்னாங்க, யூனிஃபார்ம் பேக் இதெல்லாம் கொண்டு வரேன்னாங்க. கொண்டு வந்தால் நீங்கள் என்ன பண்ணலான்னா, இன்னொரு முக்கியமான விஷயம், போர்ட்டரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆர்டர் வந்துச்சுன்னா அஞ்சு பேர் அடிக்கும். யார் பக்கத்தில் இருக்காங்களோ அவங்க எடுப்பாங்க. ஆனால் அந்த ட்ரிக்கை என்னால் கண்டே பிடிக்க முடியல. எப்படினாலும் அந்த ஆர்டர் யாராச்சும் எடுத்துருவாங்க. சின்ன ஆர்டராக இருக்கும், அதை மட்டும் எடுக்கவே மாட்டாங்க. கடைசி வரைக்கும் அடிக்கும், நம்ம தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதை எடுத்துகிட்டு நம்ம டெலிவரி பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? பெரிய ஆர்டர்லாம் எடுத்துருவாங்க, டக்கு டக்குன்னு எப்படியாச்சும் எடுத்துருவாங்க. அதையும் அதை ஒரு நேக் போக்கு தெரிஞ்சவங்க ஓட்டிகிட்டு தான் இருந்திருக்காங்க. கடைசி வரைக்கும் என்னால் கத் அதுக்கு தெரிஞ்சிக்க முடியல. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேக்கு டிஷர்ட் கொண்டு வந்துட்டாங்க. இதை வச்சு நீங்கள் ஓட்டி ஓட்டினா உங்களுக்கு அட்வான்டேஜ், செல்ஃபி எடுக்கணும், எடுத்து அப்லோட் பண்ணிங்கன்னா அந்த பத்து செகண்டுக்கு முன்னே நீங்கள் எடுத்துடலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அது கொடுத்தாங்களே சரி ஜாயின் பண்ணது கொடுத்ததுக்கப்புறம் நம்ம அந்த கிட்டையும் வாங்கணும். இந்த கிட் வாங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஏழ்நூறுவா நம்ம பே பண்ணோம். ஒரு ரெண்டு டிஷர்ட் கொடுப்பாங்க, ஒரு பேக் கொடுப்பாங்க, ஒரு ஹெல்மெட் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அவ்வளோதான். அந்த அமௌண்ட்டை நம்மளுடைய போர்ட்டர் வாலர்லேருந்து அடுத்து எடுத்துட்டாங்க. இந்த போர்ட்டலில் ஜாயின் இந்த மாதிரி டிஷர்ட் பேக் வாங்கினதுக்கப்புறம் ரெண்டு நாள் ஓட்டினேன். பெரிய லெவலில் ஆர்டரே இல்லை எடுக்கிறதுக்கு. ஓகேங்களா? ஸோ அதனால் என்ன பண்ணிட்டேன்னா, இதுக்கு மேலேயும் இதில் ஓட்டினா யார் அதை நம்பி ஓட்டினா நான் தான் முட்டலாக இருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் என்ன பண்ணிட்டேன்னா, எனக்கு தேவை ஒரு மாதத்துக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு வாரத்துக்கு இவ்வளோ ஏர்னிங்ஸ் தேவை இருக்கும்ல. ஸோ நம்முடைய சாப்பாடு செலவு, நம்முடைய பெட்ரோல் செலவு, இதெல்லாம் போக வந்து இவ்வளோ ஏர்னிங்ஸ் இருக்குன்னு நினச்சிருப்போம். எல்லாருமே வந்து வ வருஷ கணக்கில் பத்து வருஷம் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் வந்து இதே டெலிவரி ஒர்க் பண்ண முடியாது. ஒரு குறிப்பிட்ட ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் ஒர்க் பண்ண முடிச்சல டென் ஹவர் லாகின்ஸ் பண்ண ஓட்டிங்கன்னா அதை ஓட்டலாம், ஓகேங்களா? ஸோ அப்படின்னா என்ன ஆகுது, நம்ம யூஸ் பண்ணுற வண்டியும் பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் எக்ஸல், அதில் வந்து நீங்கள் ஒரு பத்து மணி நேரம் லாகின் பண்ணி ஓட்டுறீங்கன்னா உங்களுடைய பே முதுகு வலி, இங்கே உட்காந்து ஓட்டுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து டேமேஜ் ஆகும். டேமேஜ் ஆகும்னா அதில் உட்காந்து ஓட்டினா உங்களுக்கு தான் தெரியும், எனக்கு தான் தெரியும், ஓகேங்களா? ஸோ மற்ற வண்டியில் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு தெரியும், நான் பின்னாடி திரும்ப ஜாக்கப் சார் வந்து அந்தளவுக்கு வந்து எதுவும் கிடையாது. நம்ம உட்காந்துற ஓட்டுற ஃப்ரண்ட் சீட்லாம் எதுவும் கிடையாது, டேரெக்டாக பாதிக்கும், ஓகேங்களா? சரி, இத்தனையும் பொறுத்து ஓட்ட முடிச்சல நமக்கு ஏர்னிங்ஸ் இல்லை, நாளுக்கு நாளுக்கு குறையுதே தவிர நாளுக்கு நாள் அதிகமாக மாட்டேங்குது. சரி, இந்த பிரச்சனையை சந்திக்கிறதுக்கு இதை ஒரு முடிவுக்கு வரலாம், இனிமேலும் இதையே நம்பி ஓட்டிக்கிட்டு இருந்தால் நான் ஒன்றும் பண்ண முடியாது சொல்லிட்டு தான் என்ன பண்ணால் அடுத்து வந்து டேரெக்டாக வந்து நிரந்தரமான ஒரு வேணும் அப்படின்னு டெய்லியும் ஒரு ஆர்டர் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஜொமேட்டோ ஐடி பிளாக்கில் இருந்துச்சு அந்த சமயம். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா ஸ்விக்கியை ஜாயின் பண்ணி ஸ்விக்கியில் ஓட்ட ஆரம்பித்தேன். சரி, ஸ்விக்கியில் ஓட்ட ஆரம்பித்தா சரி இல்லாத குறைக்க அதை ஓட்டலாம்னு சொல்லிட்டு போனால் ஒரு ரெகுலராக ஒரு ஏர்னிங்ஸ் கிடச்சிட்டு இருந்துச்சு. பட் பார்த்தீங்கன்னா என்ன இருந்தாலும் வந்து என்ன ஆகுதுன்னா அதிகமாக ஒர்க் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஏர்னிங்ஸ் வந்து அதுக்கப்புறம் தான் லாகின் அவர் இருந்தால் கிடைக்கிது. பட் வந்தீங்கன்னா நம்ம ரொம்ப நேரம் நமக்கு ஓட்ட முடியல, அப்படி போயிடுச்சு. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ போட்டு நிறுத்தணும்னு சொல்கிறேன். இப்போ அதுக்குள்ள ஸ்விக்கி சொல்லிட்டேன், நான் ஸ்விக்கி விட்டுடலாம். இப்படி போயிட்டு இருந்துச்சுல பார்த்தீங்கன்னா ரைட்டு, இதனால தான் நிறுத்த ஆரம்பிச்சது. எதுக்கு நிறுத்தலாம், இந்த மாதிரி ரெகுலராக ஒரு ஏர்னிங்ஸ் நமக்கு வேணும்னா இதை வந்து ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அது எந்த மாதம் நிறுத்துன்னு தெரியல, நம்ம சேனல்லையும் போட்டர் வீடியோ ஸ்டாப் ஆயிருக்கும் அந்த டைம். அப்போ தான் அந்த டிஷர்ட் பேக்லாம் வாங்கிட்டு ஒரு வீடியோ போட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணது, ஓட்டவே இல்லை, ஓகேங்களா? அதுதான் ஸ்டோரி ஆரம்பித்து வண்டி எடுத்து வண்டி ஓட்ட ஆரம்பித்து வண்டி ஸ்டாப் பண்ணது காரணம் ஏர்னிங்ஸ் ஆரம்பத்தில் இருந்ததை விட அப்படியே படிப்படியாக குறைஞ்சி படிப்படியாக இல்லை, ஆர்டரே இல்லை, வராமல் போயிடுச்சு, ஓகேங்களா? அதனால் நிறுத்தினது. Okay right. இந்த போர்ட்டர் டெலிவரியை வந்து இனிமேல் நான் பண்ணுவேன்னா கேட்டிங்கன்னா பண்ணவே மாட்டேன், ஓகேங்களா? இன்னும் வரைக்கும் அவங்களுடைய ரூல்ஸ் அண்ட் ஃபா ரெகுலேஷன் வந்து எதுவுமே வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க கரெக்டாக வைக்கவே இல்லை. ஸோ இன்னும் கம்மியாக தான் வச்சுருக்காங்க. நமக்கு வந்து ஆர்டரோட இதுவும் சரி கிடையாது. புதுசாக ஓட்டுறவங்களுக்கு ஆர்டர் கொடுக்குறாங்க, அதுவே ரெகுலராக உட்காந்து ஓட்டுறவங்களுக்கு ஆர்டர் கிடையாது. பார்ட் டைமாக ஆன் பண்ணி ஓட்டுறவங்களுக்கு ஆர்டர் கொடுக்குறாங்க, ஃபுல் டைமாக ஓட்டுறவங்களுக்கு ஆர்டர் கிடையாது. இந்த மாதிரி போகும் சில வந்து கான்செப்ட் போகுது. புதுசாக ஜாயின் ஜாயின் பண்ணி ஓட்டினாங்கன்னா எல்லா நிறுவனமும் அதே ஒரே கான்செப்ட் தான், அவங்களுக்கு மட்டும் ஆர்டர் ஃபுல்லாக ஒதுக்கிறது. ஸோ வந்து அதுக்கப்புறம் ஆர்டர் ஒதுக்குறது இல்லை, ஓகேங்களா? ஸோ ரைட்டுன்னு சொல்லிட்டு அதோட சரி உங்களுக்கு ஒரு கும்பிடு போட்டுட்டு அப்படியே இந்த பக்கம் வந்தது தான் இந்த கதை. இப்படி தான் ஆரம்பித்தது நம்முடைய porter delivery பயணம். சென்னையில் டிவிஎஸ் எக்ஸலில் நம்முடைய பயணம் தொடங்கப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில், ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் தொடர்ந்தது. இருபத்தி மூணில் வந்து நிறுத்தப்பட்டது, ஓகேங்களா? இந்த காரணத்துக்காக தான் நிறுத்தப்பட்டது நண்பா. அந்த சமயம் ஃபாலோ பண்ணவங்க எல்லாருக்கும் சொல்லி நான் தெரிஞ்சிருக்கோம், என்னுடைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இன்ன வரைக்கும் நம்ம சேனல் இருக்குது. ஸோ அதை பார்க்காதவங்க பா பாருங்கள். பார்க்காதவங்கன்னா இன்னமும் போட்டு ஓட்டிகிட்டு இருக்கவங்க அந்த வீடியோ பாருங்கள், எப்போல்லாம் எப்படிலாம் நடந்துன்ட்டு, ஓகேங்களா? அதில் நிறைய டைம் வந்து நான் வீடியோ பண்ணியிருக்க மாட்டேன். ஏன்னா அந்த டைம் நம்ம வந்து தெரியாது வீடியோ பண்ணலாம் யூடியூப்பில் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவும் கிடையாது. ஃபுல்லாக ஒர்க் பண்ண முச்சில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்செப்ட் ஃபுல்லாக உங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக என்னது எதில் இருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டர் முடிச்சா அடுத்த ஆர்டர், அடுத்த ஆர்டர் முடிச்சா அடுத்த ஆர்டர், அது ஏர்னிங்ஸ் இவ்வளோ ஏர்னிங்ஸ் வேணும், இவ்வளோ ஏர்னிங்ஸ் வேணும் அப்படிங்கிற ஓடிட்டு இருக்க முடியும் தவிர அந்த இதுக்கு நேரம் உட்காந்து ஒதுக்கி ஒரு வீடியோவை பண்ணணும், அதை போஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்து தோணாது. ஓகேங்களா? ஸோ அப்படி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் சரி பண்ணலாம், நம்ம தெரியா தெரிஞ்சுக்கிட்டதை ஷேர் பண்ணுவோம், நாலு பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அவங்களும் வந்து அதை பற்றி தெரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் ஷேர் பண்ண ஆரம்பிச்சது. ஓகேங்களா? அப்படி தான் அந்த பயணம் தொடங்கப்பட்டது. ஓகேங்களா? ஓகே நம்ம ரொம்ப நன்றி. மீண்டும் நாளை சந்திக்கிறேன் மற்றும் ஒரு வீடியோவில். இந்த வீடியோ பொ பொறுமையாக முழுமையாக பார்த்தவங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றி. ஓகேங்களா? ஸோ ஃபைனலாக இந்த வீடியோவில் வந்து என்னுடைய நேம் நிறைய தெரியாமல் இருக்குன்னு நினைக்கிறேன். என்னுடைய நேம் தெரிஞ்சுக்க விருப்பப்பட்டவங்களுக்கு இந்த வீடியோவில் என்னுடைய நேம் சொல்கிறேன். என்னுடைய நேம் பார்த்தீங்கன்னா முத்துகிருஷ்ணன். ஓகேங்களா? நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. டிஎன் நைன் டூ பசங்க அப்படிங்கிற பேரை அப்படி சொல்லி தான் கூப்பிடுவீங்க. நேரில் பார்த்தா கூட கூப்பிட்ருக்கீங்க. அதுக்கப்புறம் கேட்பீங்க உங்கள் நேம் என்ன ப்ரோ, சொல்லவே மாட்டீங்களா சேனலில் அப்படி சொல்லுவீங்க. பட் அதுக்காக சொல்லுனேன், இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். போட்டர் ஓட்டமுச்சிலேருந்து பார்த்தவங்களுக்கு ஒரு ஓகே பாய் நண்பா.